ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் அனிதா காளிராஜ். கதை ஜெயகாந்தனின் கண்ணம்மா என் காதலி. திகைத்து கண்மூடியவன் பின் அவளை விலக்கி தள்ளிவிட்டு எழுந்து நடந்தான். அவன் விலக்கி தள்ளியதில் கோபம் கொண்டவள் மூச்சு வாங்க ஓடி வந்து அவன் கையை பற்றி நிறுத்தினாள். இப்போது இப்போது எதற்காக விலகி செல்கிறீர்கள் என்று வினவ அவள் கைகளை தன்னிடம் இருந்து விலக்கியவன் மறுபுறம் திரும்பி நின்று கொண்டு, ஒரு முறை நடந்த தவறுக்கே ஒவ்வொரு நாளையும் நரகமாக அனுபவித்து கொண்டிருக்கிறேன் நான். இதில் இன்னொரு முறையா என்று குரல் கம்ம கூறியவன் வீட்டிற்கு செல்லலாம் என்று மேலே நடந்தான். அவன் கூறியதை கேட்டு குழப்பம் கொண்டவள், எதை தவறு என்கிறீர்கள்? கணவனை மனைவி முத்தமிடுவது தவறா? இது என்ன முட்டாள்தனம் என்று வினவ, இது உன் கழுத்தில் ஏறுவதற்கு முன்பே நடந்த அந்த கேடுகெட்ட சம்பவம் மறந்து போய்விட்டதா உனக்கு என்று அவள் கழுத்தில் இருந்த தாலியை தூக்கி காட்டி கூறியவன், அந்த தவறை, அந்த பாவத்தை, அதனால் என் மனதில் உண்டான உறுத்தலை மறைத்து மறந்து என்னால் எப்படி உன்னுடன் சகஜமான வாழ்க்கையை தொடர முடியும் என்று கலக்கம் நிறைந்த குரலில் கூறியவனைக் கண்டு மானசீகமாக தலையில் அடித்து கொண்டாள். அதற்காக தவறு செய்து விட்டோம் என்பதற்காக வாழ்நாள் முழுவதையும் இப்படியே பாராமுகத்துடன் கழிக்க திட்டமிட்டிருக்கிறீர்களா? நாமும் மற்றவர்களைப் போல் சாதாரண வாழ்க்கையை ஆரம்பிக்க வேண்டாமா என்று சத்தமிட்டவளிடம், நான் உனக்கு ஏற்றவன் இல்லை நித்யா. நீ மாசற்றவள், பரிசுத்தமானவள். உன்னை போய் நான் என்றவன் தொடர்ந்து என்றேனும் இந்த உறுத்தலும் வேதனையும் குறையுமாயின் அன்று வாழ்வதை பற்றி யோசிக்கலாம் என்று கூறிவிட்டு விறுவிறுவென நடந்து சென்று விட்டான். திகைத்து நின்றுவிட்ட நித்யாவிற்கு இது என்ன முட்டாள்தனம் என்றே தோன்றியது. அதன் பின்பு இறுக்கத்துடனே வீடு வந்து சேர்ந்தனர் இருவரும். நடக்காத ஒன்றை மனதில் வைத்துக்கொண்டு இப்படி முட்டாள்தனமாக நடந்து கொள்கிறானே, என்னதான் செய்வது? அதன் பின்பு வந்த நாட்கள் சூனியமாகவே தொடர அவளுடன் பேசுவதை நிறுத்தி கொண்டான் அவன். அவளை தொட நேர்ந்தால் அவளுக்கு ஆசுசையாக இருக்கும் என்கிறான். அவள்தான் அவனை விட்டு விலகுவதாக கலங்கினான். பீச்சில் வைத்து தான் அவள் கூறிவிட்டாளே அவனை விரும்புவதாக. இன்னும் என்னதான் பிரச்சனை அவனுக்கு? உறுத்தல் என்கிறான், மறக்க முடியாது என்கிறான். கடவுளே, தான் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கிறதே. அன்று தந்தையுடன் ஸ்கைப்பில் உரையாடுகையில் அவளது சோர்ந்த முகத்தைக் கண்டு விஸ்வநாதன் என்னவென்று வினவினார். ஒன்றுமில்லை டேடி என்றாலும் கண்களில் கண்ணீர் சேர்ந்தது நித்யாவிற்கு.
அவள் முகத்தில் உயிர்ப்பில்லை என்பதை கண்டுகொண்டவர், உனக்கும் கௌதமிற்கும் பிரச்சனையா நித்யா என்று வினவ, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை டேடி. உங்கள் மாப்பிள்ளை என்னை மிக மிக நன்றாக கவனித்துக் கொள்கிறார். நீங்கள் சாப்பிட்டு தூங்குங்கள் என்று கூறிவிட்டு மடிக்கணியை மூடி வைத்தாள். ஹால் சோபாவில் சோர்ந்து போய் சாய்ந்திருந்தவளை தட்டி எழுப்பிய வசந்தி, நித்யா என்னடா செய்கிறது? ஏன் இப்படி சோர்ந்து திரிகிறாய் என்று பதறி வினவ, ஒன்றுமில்லை அத்தை என்று அவர் மடியில் சாய்ந்தவளுக்கு அதற்கு மேல் முடியாமல் போக தன் மனதில் இருப்பதையெல்லாம் கொட்டினாள். நான் கூறிய பொய்யே எனக்கு வினையாகி போய்விட்டது அத்தை. அவர் அன்று எங்கள் இருவருக்கும் இடையில் தவறு நடந்துவிட்டதாகவும் குடிபோதையில் சுய நினைவின்றி தான் செய்த தவறு அவருக்கு உறுத்தலை ஏற்படுத்துவதாகவும் கூறுகிறார். அதை மனதில் வைத்துக்கொண்டு என்னுடன் இணைந்து வாழ மறுக்கிறார். உறுத்தலை மறந்து மறைத்து தன்னால் வாழ முடியாது என்கிறார். நல்ல குடும்பத்தில் ஒழுக்கமான வளர்ப்பில் வளர்ந்த தான் இப்படியெல்லாம் தவறு செய்துவிட்டது அவருக்கு அருவருப்பை ஏற்படுத்துகிறதாம். அதையே பிடித்து கொண்டு பிடிவாதமாக இருக்கிறார் அத்தை. எனக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. இந்த வாய்ப்பை விட்டால் எங்கே அவரும் நானும் இணைய முடியாமல் போய்விடுமோ என்றுதான் அன்று எங்கள் இருவருக்கும் இடையில் தவறு நடந்துவிட்டதாய் பொய் கூறினேன். ஆனால் அது இப்படி ஒரு மாற்றத்தை என் வாழ்வில் ஏற்படுத்திவிடும் என்று நான் நினைக்கவே இல்லை. அவர் என் முகம் பார்க்க கூட மறுக்கிறார் அத்தை. அவரது எண்ணம் என்று மாறி என் வாழ்வில் என்று சீராகும் என்று எனக்கு பயமாக இருக்கிறது என்று கலங்கிய மனதுடன் கூறுபவளை வசந்தி பாவமாக நோக்கி கொண்டிருக்க, வழக்கத்திற்கு மாறாக அன்று விரைவிலேயே வீடு திரும்பிய கௌதம் இவர்கள் இருவரது சம்பாஷணையை கேட்டு கோபம் கொப்பளிக்க அதிர்ந்து நின்று விட்டான். எதற்கும் கவலைப்படாதம்மா, அனைத்தும் சரியாகிவிடும் என்று கூறிய வசந்தியை நிமிர்ந்து நோக்கிய நித்யா அவருக்கு பின்னே மாடிப்படியின் அருகில் வெறிகொண்ட வேங்கையாக கோபத்தில் கண்கள் சிவந்து மாடிப்படியின் கைப்பிடியை இறுகப் பற்றியிருந்த கௌதமை கண்டு அதிர்ந்து எழுந்து நின்றாள். கோபம், ஆத்திரம், இப்படி ஏமாற்றி விட்டாயே என்கிற ஆதங்கம், வேதனை, வலி என அனைத்து உணர்வுகளும் அவன் கண்களில் மாறி மாறி வந்து போக, அதை கண்ட நித்யாவிற்கு சப்த நாடியும் ஒடுங்கி போனது. பயத்தில் வியர்த்து வழிந்து கை கால்கள் நடுக்கமுற்று அணிந்திருந்த துப்பட்டாவை இறுக பற்றி கண்களில் கோர்த்திருந்த கண்ணீரை அடக்கினாள் நித்யா. அவளை உறுத்து விழித்துவிட்டு விறுவிறுவென தன் அறைக்கு சென்று விட்டான் அவன்.
அவன் சென்றதும் சக்தியெல்லாம் வடிந்தது போல் தொப்பென சோபாவில் விழுந்தவளை பதறி கைப்பற்றிய வசந்தி உடனே ஓடிச் சென்று தண்ணீர் எடுத்து வந்து அவளை பருக செய்தார். வியர்வையை தன் சேலை முந்தானையால் துடைத்து விட்டவர், நித்யா நித்யா என்னடாமா? அவனது கோபம் 2-3 நாட்களுக்குத்தான், அவனே மாறிவிடுவான். உன் அன்பும் நேசமும் அவனுக்கு புரியாமலா இருந்திருக்கும். நித்யா, நான் சொல்வதை கேள் என்று அவர் கூற, அவர் கூறும் வார்த்தைகளையோ அவர் முகத்தையோ உணர்ந்து கொள்ள முடியாத நித்யாவிற்கு கண்முன்னே தோன்றியதெல்லாம் கௌதமனின் ரௌத்திரம் நிறைந்த விழிகள் மட்டுமே. கண்கள் குளம் கட்டத் துவங்க, அத்தை அத்தை, நான் எந்த தவறும் செய்யவில்லை அத்தை. அவரை அப்படி பார்க்க வேண்டாம் என்று சொல்லுங்கள் அத்தை. என்னால் தாங்க முடியவில்லை. நான் ஏமாற்ற நினைக்கவில்லை. அவருடன் இணைந்து வாழத்தான் விரும்புகிறேன். அதை புரிந்து கொள்ள சொல்லுங்கள். அவர் இல்லாமல் நான் உயிர் வாழ்வதில் எந்த அர்த்தமும் இல்லை அத்தை. எனக்கு பயமாக இருக்கிறதே அத்தை. கௌதம் என மயங்கி சரிந்தாள். பயமும் நடுக்கமும் சரியாக சாப்பிடாததால் வற்றி போயிருந்த உடலும் அவளை மிகுந்த அலைப்புறுதலுக்கு ஆளாக்க சுய நினைவின்றி மயங்கி சரிந்தாள் அவள். மயங்கியதும் பதறிப்போன வசந்தி கௌதம் கௌதம் என்று குரல் கொடுக்க அவனிடம் இருந்து எந்த பதிலும் இல்லாமல் போனது. அவரது கூச்சலில் வீட்டு வேலைக்காரர்கள் அனைவரும் கூடிவிட நித்யாவின் முகத்தில் தண்ணீர் தெளித்தான் வைகுந்தன். முகத்தை துடைத்தபடி எழுந்தமர்ந்த நித்யா தன்னை சுற்றி நின்றிருந்தோரை கண்டு புன்னகைக்க முயன்றபடி, எனக்கு ஒன்றுமில்லை, நன்றாகத்தான் இருக்கிறேன். நீங்கள் சென்று வேலையை பாருங்கள் என்று அனுப்பி வைத்தாள். நடுக்கம் குறையாமல் தன் கைகளை அழுந்த பற்றியவளை கண்ட வசந்திக்கும் என்ன செய்வதென்றே புரியவில்லை. கௌதமின் கோபத்தை நன்கு அறிந்திருந்ததால் தான் வசந்தி அன்றே அவனிடம் உண்மையை கூறிவிடும்படி பதறியது. இப்போது இந்த பெண் என்ன செய்வாள்? அவளது பயத்தில் முக்கால்வாசியை தானும் கொண்டிருந்த வசந்திக்கும் மேலே என்ன செய்வதென்ற எந்த யோசனையும் வரவில்லை. அவரது மடியில் தலை சாய்த்து கை கால்களை ஒடுக்கி படுத்து கொண்ட நித்யாவின் உடலில் நடுக்கம் குறைந்தபாடில்லை. கண்மூடினால் தோன்றும் கௌதமனின் கோபம் நிறைந்த உருவம் சித்திரவதை செய்ய நிமிடத்திற்கு ஒரு முறை உடல் தூக்கி தூக்கி போட்டது அவளுக்கு. ஆறுதலாக அவளை அணைத்து கொண்ட வசந்தி சிறிது நேரம் அப்படியே அமர்ந்திருந்தார். நித்யா கூறிய அப்பட்டமான உண்மையை கிரகித்து கொள்ள முடியாமல் தவித்து போன கௌதமிற்கு அவமானமும் கோபமும் ஆத்திரமும் வலியும் மாறி மாறி வந்து துன்புறுத்தியது. ஒரு சிறு பெண் எப்படியெல்லாம் தன்னை ஏமாற்றியிருக்கிறாள். நடக்காத ஒன்றை நடந்துவிட்டதாக நினைத்து தினம் தினம் தவித்து சித்திரவதைப்பட்டு மனம் வருந்தி அவமானமாக நினைத்து கலங்கி வேதனைக்குள்ளாகி, நித்யா நித்யா, நீ எப்பேற்பட்ட பாவம் புரிந்து விட்டாய்.
ஒவ்வொரு நாளையும் தவிப்புடன் கடத்தி அவள் முகம் பார்க்க கூசி, ஏன் தாயின் முகத்தை கூட அவன் இந்த நாள் வரை நிமிர்ந்து நோக்கவில்லையே. தாய் தந்தையின் ஒழுக்கமான வளர்ப்பிற்கு தான் களங்கம் ஏற்படுத்தி விட்டதாக எண்ணி நாளுக்கு நாள் நரகமாக கடத்தினானே பாவி, எப்பேற்பட்ட துரோகத்தை புரிந்திருக்கிறாள். அவனுக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது? அவன் வாழ்வில் வந்த பெண்கள் அனைவரும் அவனை ஒரு கோமாளியாக எண்ணி அவன் தலையில் மிளகாய் அரைத்துவிட்டு சென்று விடுகிறார்கள். அந்த சௌமியா கல்யாணம் செய்த மறுநாளே அவனை விட்டு காதலனுடன் ஓடி சென்று பெருத்த அவமானத்தை ஏற்படுத்தி 2 ஆண்டுகளுக்கு அவனை முடக்கி போட்டு வைத்தாள். அந்த சுந்தரி பணக்கார வாலிபனை எப்படியேனும் மடக்கி போட்டுவிட வேண்டும் என்கிற மேலான எண்ணத்தை குறிக்கோளாகவே கொண்டிருப்பவள், உன் பொண்டாட்டிதான் ஓடி சென்று விட்டாளே, என்னுடன் வாழ வருகிறாயா என்று எக்களிப்பாக கேட்டுச் சென்றாள். இவர்களையெல்லாம் விட நித்யா, அவனுடைய நித்யா, அவனுக்குள் இருக்கும் நேசத்தை அழகாக தட்டி எழுப்பி இதமான இசையாக, சுகமான தென்றலாக, அழகான இம்சையாக அவன் மனதில் வாசம் செய்பவள். நிம்மதி, சந்தோஷம் என்கிற விஷயங்களெல்லாம் இனி தன் வாழ்வில் இல்லை என இறுகிப்போய் வாழ்ந்து கொண்டிருந்தவனை தன் துரு துரு செய்கையால், சிரிப்பினால், அன்பினால், அக்கறையினால் எப்படி மாற்றினாள் அவள். அவள் எப்படி அவனை ஏமாற்றலாம்? பெண்களை கண்டாலே ஒருவித ஒவ்வாமையோடு விலகி சென்று விடுபவன் அவள் வந்த பின்புதானே அனைத்து பெண்களையும் மதிக்கத் தொடங்கினான். அவளே அவனை இப்படி ஏமாற்ற பார்த்தால் அவன் இனி யாரை நம்புவான்? ஏளனமான புன்னகை சிந்தியவன் தன்னைத்தானே திட்டிக் கொண்டான். அலுவலகத்தில் அவன் நுழைந்த நாளே அவளை அவன் விரட்டியடித்திருக்க வேண்டும். பெண்கள் அனைவரும் பாம்பை போன்றவர்கள். வசீகரமான தோற்றத்தை கொண்டிருந்தாலும் உள்ளே இருப்பது அனைத்தும் விஷம். தான் கண்ட பெண்களில் அவள் மாறுபட்டவள் என நம்பினானே, தானும் அதே குட்டையில் ஊறிய மட்டைதான் என்று நிரூபித்து விட்டாளே சண்டாளி. எப்படியெல்லாம் நடித்தாள். என்னை விட்டு போய்விடாதே கௌதம் என அழுது நாடகமாடி என்னவோ வாழ்வை இழந்து விட்டவள் போன்று பரிதாபமான முகத்துடன் வலம் வந்து, சை வேஷக்காரி, தவறு நடந்து விட்டதாக வருந்தி அவள் முன்பு சென்றபோது கூட நீங்கள் நினைக்கும் அளவிற்கு எதுவும் நடக்கவில்லை கௌதம் என்று கூறினாளா? இல்லை. பொய் சொல்கிறோமே என்கிற உறுத்தலே இல்லாமல் எப்படி தைரியமாக பேசினாள்? ஏமாற்றுக்காரி. அவள் இனத்திற்கே உரித்தான உன்னதமான குணம் போலும் ஆண்களை ஏமாற்றுவது.
திருமணமான அன்றிலிருந்து இன்று வரை அவளை காணும் போதெல்லாம் மனதில் உண்டான வலியை அனுபவித்தவனுக்கு இந்த ஏமாற்றம் மிகப்பெரிய வெறியை ஏற்படுத்தியது. பூ போன்றவளை சிதைத்து விட்டதாக, மென்மையானவளை துன்புறுத்தி விட்டதாக நினைத்து நினைத்து கலங்கி அவளோடு ஒன்ற முடியாமல் தன் வாழ்வை தொடர முடியாமல் எப்படியெல்லாம் வருத்தப்பட்டு போனான். தொடர்ச்சியாக 4-5 சிகரெட்டுகளை ஊதி தள்ளியவனுக்கு நித்யாவின் மீது ஆத்திரம் மட்டுமே மிஞ்சியது. வெகு நேரம் வசந்தியின் மடியில் கிடந்த நித்யாவை சமாதானப்படுத்தி அவன் அறைக்கு அனுப்பி வைத்தார் வசந்தி. அவனது கண்களில் இருந்தே தன் மீதான அவனது கோபத்தின் வீரியத்தை அறிந்திருந்த நித்யாவிற்கு அந்த நிமிடமே பூமியில் புதைந்து போய்விடலாம் என்று தோன்றியது. என்ன தண்டனை அளிப்பான்? வீட்டை விட்டு வெளியே போ என்பானா? தந்தை இல்லாத இந்த நேரத்தில் தான் எங்கே செல்வது? அப்பா, எனக்கு பயமாக இருக்கிறது என்று மனதுக்குள் புலம்பியபடியே படியேறினாள். முடிவே இல்லாததாய் எண்ணிய படிக்கட்டுகள் நேரே அவனது அறைக்கு கொண்டு சென்றுவிட லேசாக கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தாள். அங்கே குறுக்கும் நெடுக்குமாக நடந்தபடி அறையை அளந்து கொண்டிருந்தான் கௌதம். கீழே கிடந்த சிகரெட்டுகள் அவன் எவ்வளவு கோபத்துடன் இருக்கிறான் என்பதை தெரிவிக்க நெஞ்சுக்குள் குளிர் பரவியது நித்யாவிற்கு. அழுது அழுது சிவந்து போன விழிகளுடன் கலைந்து கிடந்த கூந்தலுடனும் முகத்தில் ஒளியின்றி நடுக்கத்துடன் நின்றிருந்தவளின் அருகே வந்து அழுத்தமாக நோக்கினான் கௌதம். அவனது பார்வையை கண்டவளுக்கு உள்ளே பிசைய அந்நாளில் 9வது முறையாக கண்களில் நீர் கோர்க்க கௌதம் ந ந என்று தொடங்கியவள் கௌதமின் பலார் என்ற அறையில் 4 அடி தள்ளி குப்புற விழுந்தாள். அவனது 5 விரல்களும் கன்னத்தில் பதிந்திருக்க காது விண் விண்ணென்று தெரித்தது. வலியில் முகம் சுருங்கி இதழோரத்தில் வழிந்த இரத்தத்தை கையால் துடைத்தபடி கண்ணீருடன் அவன் முகத்தை ஏறிட்டாள். நான் நான் என்று மீண்டும் தொடங்கியவளின் அருகே வந்தவன் அவள் தலைமுடியை கொத்தாக பற்றி தூக்கி, பேசாதடி, இனி நீ ஒரு வார்த்தை பேசினாலும் நான் கொலைகாரனாகி விடுவேன், ஜாக்கிரதை என்று உரும உதட்டை கடித்து அழுகையை அடக்கினாள் அவள். இனியும் உன் நடிப்பு ஜாலத்தை காட்டி என்னை ஏமாற்ற முயற்சிக்காதே. இனியும் உன்னை நம்ப நான் முட்டாள் அல்ல. எப்படியடி உன்னால் இவ்வளவு பெரிய பொய்யை கூற முடிந்தது? என்ன பாவம் செய்தேன் நான்? ஏன் என்னை சித்திரவதைக்குள்ளாக்கினாய்? உன்னை எவ்வளவு நம்பினேன் தெரியுமா? கண்மூடித்தனமாக நீ கூறிய அனைத்திற்கும் தலையாட்டினேன். என் வாழ்வில் நுழைந்து நீ செய்த அத்தனை மாற்றங்களையும் எண்ணி எண்ணி பூரித்தேன். உன்னை அணுவணுவாய் நேசித்தேன். உயிரேனும் மேலாக விரும்பினேன். கோபுரமாக நான் உன்னை எண்ணி வைத்திருக்க, ஆனால் நீ அந்த சௌமியாவைப் போல் சுந்தரியைப் போல் என்னை சுலபமாக ஏமாற்றி விடலாம் என்று தப்பு கணக்கு போட்டு இந்த அளவிற்கு கொண்டு வந்து விட்டாய்.
உனக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? அவர்கள் ஆரம்பத்திலிருந்து இன்று வரை தங்களது உண்மையான குணத்தை காட்டி கெட்டவர்களாகத்தான் நடந்து வருகிறார்கள். ஆனால் நீ நல்லவளைப் போல் வேடமிட்டு என் அலுவலகத்தில் நுழைந்து என் வீட்டில் புகுந்து என் மனதிலும் இடம் பிடித்து கடைசியில் உன் சுயரூபத்தை காட்டிவிட்டாய் பாதகி. என் வாழ்வில் வந்து சென்ற பெண்கள் என்னை ஏமாளியாக பாவித்த போது கூட நான் இவ்வளவு வேதனையுற்றதில்லை. உலகத்தில் எதுவும் முக்கியமில்லை, நீ மட்டும் போதுமென உன்னை மட்டுமே மனதில் நினைத்து உன்னுடனே மனதில் வாழ்ந்து உன்னை எண்ணி எண்ணி பைத்தியமாகி நீ இல்லாமல் இனியொரு வாழ்க்கை இல்லை என்றாகி போன எனக்கு நீ செய்த இந்த துரோகம் என்னை எப்படி வெறியேற்றுகிறது தெரியுமா? உன்னை இந்த நொடியே கொன்று போட்டு விட வேண்டும் என்று என் கைகள் துடிக்கிறது என நெற்றி நரம்புகள் புடைத்தல சிவந்த கண்களில் திரண்ட நீருடன் கூறியவனைக் கண்டு மனம் பதறி அழுது வடிந்தது நித்யாவிற்கு.